Hi friends, welcome to our channel. நான் இப்போ சிம்ம ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2017லேருந்து 2020 வரையிலான சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போ சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்கு இதுவரை 4ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்போ 5ஆம் வீடான தனுசு ராசிக்கு இடம் பெயர்றாரு. அதாவது உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டிலிருந்து சுமாரான நன்மைகளை தந்த சனி பகவான் 5ஆம் வீடான தனுசு ராசிக்கு செல்வதால் நன்மைகள் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பிரச்சனைகளை தந்த சனி பகவான் 5ஆம் வீடான மன மகிழ்ச்சி ஸ்தானத்துக்கு செல்வதனால தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். காதல் விஷயங்கள் மகிழ்ச்சியை தரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். வெளியில உங்களோட மதிப்பு, புகழ், கௌரவம் போன்றவை சிறப்படையும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் வழியில ரொம்பவே நன்மை ஏற்படும். கமிஷன் சார்ந்த தொழில லாபம் சம்பாதிக்கலாம். வீண் விவகாரங்கள்ல தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. வழக்குகள்ல சமரசமா அல்லது விட்டு கொடுத்து செல்லும் வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கு பொருளாதார உயர்வு சற்று குறையும். மாணவர்கள் அதிக அக்கறையோட படிக்கணும். உங்களோட ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். சிலருக்கு அதிக உழைப்பும் குறைவான வருமானமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இனி வரும் காலங்களில் அதிக உழைப்பு போட்டிங்கன்னா அதிகமாக சம்பாதிக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இனி வர 2.5 வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான வாழ்க்கையும் சந்தோஷமான தருணங்களும் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்கு. அர்த்தாஷ்டம சனி விலகிருச்சு, அப்பாடா தொல்லை விட்டுச்சு அப்படின்னு நிமிர்ந்து உட்காருங்க. அதிபதி திரிகோணத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வாட்டி வதைத்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போயிடும். வதங்கிய பயிர் கூட வளர ஆரம்பிக்கும். இனி எப்படி போவது, எல்லாம் முட்டு சந்தாக இருக்கிறதே என்ற கவலையே இல்லை. சிக்கலான பாதையெல்லாம் சீராகி உங்களுக்கு உதவி செய்ய நல்ல மனம் படைத்தவர்கள் முன் வந்து உதவி செய்வாங்க. உங்களோட திட்டம் எல்லாமே கச்சிதமாக முடியும். குடும்பத்தில் சச்சரவு குழப்பம் இருந்தாலும் தீர்ந்துவிடும். கையில் பஞ்சை எடுத்தாலே அது நூலாக மாறிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி நீங்கள் பட்ட கஷ்டம்னா நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வாழ்க்கையில் ரொம்பவே சிறப்படைய இந்த சனி பகவான் உதவுவார். என்னென்னா செய்யணும் அப்படின்னு கனவு கண்டு நிறைவேற்ற நினைச்சிங்களோ அதை அத்தனையும் அருமையாக செய்து முடிப்பீங்க. பஞ்சம திரிகோணஸ்தான சனி வேலை, தொழில், திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற எல்லா விதமான சுபமங்கள விசேஷத்தையும் நிறைவேற்றும். வாழ்க்கையே சாதகம் அப்படின்னு வெறுத்திருந்தவங்களுக்கு இனி வாழ்க்கையே சாதகம் தான் அப்படிங்கிற அளவுக்கு சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைய போது. பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயமே தொடங்குது அப்படிங்கிற அளவுக்கு இருக்க போது. பொருளாதார வகையில் பார்த்தோன்னா சுய தொழில்னா செய்கிறவங்க ரொம்ப அதிக முதலீடுனா செய்ய வேணாம்.
மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகவே அமையுது. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி கொடுக்குற சனி பயிற்சியாக இருக்கும். இந்த 2.5 வருஷம் ரொம்பவே அக மகிழ்ச்சி, அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய தருணங்கள் நிறைய நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேர்ற காலமாக இருக்கும். கணவன் மனைவி அன்பு ஒற்றுமை அதிகரிக்கும். காதல் விஷயங்கள் திருமணத்தில் முடியும். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். பொதுவாக அக வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக அமையும். ஸ்தானம் அப்படிங்கிறது மன மகிழ்ச்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்க மன மகிழ்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த சனி பயிற்சி மேலும் சிறப்படைய என்னென்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கி வந்தீங்கன்னா ரொம்ப நன்மைகள் கிடைக்கும். Thank you viewers. இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.